டெலிபோனில் வந்த குரல் இன்று மாலை சந்திக்க முடியுமா என்று கேட்டது. எம்ஜிஆரின் குரலைப் போல இருந்தது. செய்திதான் ஜெயலலிதாவிற்கு சந்தேகத்தை உண்டாக்கியது. குறிப்பிட்ட ஒரு நடிகரின் பெயரை சொல்லி அங்கே வந்துவிடு, சந்திக்கிறேன் என்று அந்த குரல் சொன்னது. ஜெயலலிதா உஷாராகிவிட்டார். இது ஒரு பல குரல் மன்னனின் குரல். எம்ஜிஆர் இந்த பல குரலை பயன்படுத்தி ஜெயலலிதாவை ஆழம் பார்த்திருக்கிறார் என்று அறிந்து கொண்ட ஜெயலலிதா அந்த நடிகரை ஒப்புக்கு வைத்து வைத்தார். எம்ஜிஆர் இப்படி ஜெயலலிதாவின் தொடர்புகளை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்ட காட்ட அதையே அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆரவல்லி ஜெயலலிதா தனது ஆட்டங்களை தொடர்ந்தார். 1971ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்ததும் எம்ஜிஆர் சிம்லா சென்றார். சிம்லா குளிரில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் ராசியாகிவிட்டது. இனிமேல் தனது ஆணவ போக்கை எங்கும் எப்போதும் வெளிப்படுத்துவதில்லை என்று ஜெயலலிதா சத்தியம் செய்து கொடுத்தார். ஆனாலும் சிம்லாவிலிருந்து திரும்பியதும் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறியது. 72வது ஆண்டில் திமுகவிற்குள் எம்ஜிஆருக்கு பலத்த எதிர்ப்பு உண்டாகியது. இந்த நேரத்தில் எம்ஜிஆரின் இடம் திமுகவில் ஆட்டம் கண்டதை தொடர்ந்து ஜெயலலிதா எம்ஜிஆரை அலட்சியப்படுத்தினார். எம்ஜிஆர் திமுகவில் பெரும் எதிர்ப்புக்கு ஆளான நேரம் பார்த்து ஜெயலலிதா ஐதராபாத்தில் பங்களா வாங்கினார், திராட்சை தோட்டம் வாங்கினார், சென்னையில் வேதா நிலையம் என்ற வீட்டை கட்டினார். குளியல் அறையை மட்டும் லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து அலங்கரித்தார். எம்ஜிஆர் திமுகவை விட்டு பிரிந்து தனி கட்சி தொடங்கினார். எம்ஜிஆர் கூடவே இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதில் கடந்த காலத்தில் பெருமைப்பட்ட ஜெயலலிதா எம்ஜிஆரின் தனிக்கட்சி தேராது என்கின்ற முடிவிற்கு வந்தார். ஆகவே எம்ஜிஆரை ஓரம் கட்டினார். திண்டுக்கல்லில் எம்ஜிஆர் அமைத்த புதுக்கட்சி முதன் முதலாக தேர்தலில் ஈடுபட்டது. சிம்லாவில் வாழ்விலும் தாழ்விலும் உடனிருப்பேன் என்று வாக்குறுதி அளித்த ஜெயலலிதா திண்டுக்கல் தேர்தலில் அதிமுக வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருந்த போது நடிகர் சோபன் பாபுவோடு ஊட்டியில் சொக்கி போயிருந்தார். 1973வது ஆண்டு மே, ஜூன், ஜூலை மாதங்களில் தமிழ் பத்திரிகைகள் ஊட்டியில் நடைபெற்ற உல்லாசங்களை பத்தி பத்தியாக எழுதின. தனக்கும் சோபன் பாபுவிற்கும் அந்தரங்க வாழ்க்கை 7 ஆண்டுகள் நீடித்ததாக ஜெயலலிதாவே தனது குமுதம் கட்டுரை தொடரில் ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். இதில் வேறு சோபன் பாபுவின் முதல் மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் சோபன் பாபுவிற்கு தான் இரண்டாவது மனைவியாகவில்லை என்று வேறு எழுதியிருந்தார். முதல் மனைவிக்கு துரோகம் செய்வது என்பது அவளின் கணவனுக்கு கழுத்தை நீட்டுவதா அல்லது அடுத்தவளின் கணவனை பங்கு வைத்துக் கொள்வதா என்பது ஆண்டவனுக்கே வெளிச்சம். 1974வது ஆண்டு தெலுங்கில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் பரிசை சோபன் பாபு பெற்றார். சோபன் பாபு பம்பைக்கு பறந்தபோது ஜெயலலிதாவும் உடன் சென்றார். ஒரே ஹோட்டலில் ஒரே ஷூட்டில் இருவரும் தங்கியிருந்தார்கள். விழாவில் இருவரும் கணவன் மனைவியும் போலவே தங்களை காட்டிக் கொண்டார்கள். ஜெயலலிதாவிற்கும் சோபன் பாபுவிற்கும் இந்த இறுக்கமான உறவு நீடித்த 7 ஆண்டு காலத்தில் சோபன் பாபு படப்பிடிப்பு எங்கே நடந்தாலும் நண்பகல் 1 மணி முதல் 3 மணி வரை மதிய உணவிற்கு ஜெயலலிதாவிடம் வந்து விடுவார். பிறகு ஓய்வு கொள்வார். இந்த இல்லற வாழ்க்கையின் விளைவாக ஜெயலலிதா கர்ப்பமானார். சோபன் பாபு கர்ப்பத்தை கலைக்க சொல்லி போராடினார். அதன் விளைவாக ஜெயலலிதாவிற்கு சோபன் பாபுவிற்கும் கருத்து வேறுபாடு உண்டானது. சோபன் பாபுவோடு அதிக படங்களில் நடித்த ஜெயசுதா ஜெயலலிதாவோடு இந்த காலத்தில் சக்கலாத்தி போராட்டம் நடத்தி வந்தார். ஜெயலலிதா போகிற இடங்களுக்கெல்லாம் ஆட்களை வைத்து ஜெயசுதா வேவு பார்த்தார். தமிழ் பத்திரிகைகளில் ஜெயலலிதாவின் வண்டவாளங்கள் வெளியானது போலவே ஜெயசுதாவின் முயற்சியால் தெலுங்கு பத்திரிகைகளிலும் ஜெயலலிதாவின் கருப்பு கதைகள் வெளிவர ஆரம்பித்தன. ஜெயலலிதாவின் கர்ப்பம் உறுதியான போது 10 மாதங்கள் ஜெயலலிதா தலைமறைவு வாழ்க்கை நடத்தினார். சென்னையில் KJ மருத்துவமனையில் ஜெ லலிதா என்கின்ற பெயரில் தங்கினார். பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த செய்தி பொய்யானது என்று ஜெயலலிதா இன்று வரை மறுக்கவில்லை. சோபன் பாபுவோடு ஜெயலலிதா குழந்தை பெற்றுக்கொண்டது ஒன்றும் சட்டவிரோதம் அல்ல. ஆனால் ஒரு பெண் குழந்தைக்கு தாயான ஜெயலலிதா தனது இருட்டு வாழ்க்கையை மறைத்து செல்வி ஜெயலலிதா என்று அன்றும் இன்றும் ஏமாந்த தமிழர்களிடையே உலா வந்து கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா அவ்வப்போது தனக்கு அனுதாபம் தேடிக்கொள்வதற்காக எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி வருகிறார். ஆனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை எப்போதுமே மதித்தவர் அல்ல. கணவன் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஒதுக்க ஆரம்பித்தார். அப்போது ஜெயலலிதா என்ன சொன்னார்? எம்ஜிஆருக்கு வயதாகிவிட்டது, என்னுடைய கவர்ச்சி மாத்திரம் இல்லாவிட்டால் இனி அவரது படங்கள் ஓடாது, நீ நடித்தால்தான் ஆயிற்று என்று இந்த கிழட்டு நடிகன் என்னை கெஞ்சுகிற காலம் வரத்தான் போகிறது என்று ஜெயலலிதா சொல்லிக் கொண்டிருந்தார். ஒருமுறை எம்ஜிஆர் பரணி ஸ்டுடியோவில் நடித்து கொண்டிருந்தார். அதே சமயம் நடிகர் முத்துராமனோடு ஜெயலலிதா வேறொரு செட்டில் நடித்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் வேதனைப்பட வேண்டும் என்பதற்காகவே ஜெயலலிதா முத்துராமனோடு குலைந்து குலைந்து நடித்தார். எம்ஜிஆர் பார்த்து கொண்டிருக்கும் போதே முத்துராமனை தனது காரில் ஏற்றி கொண்டு போனார். எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் அரசியல் மோதல் உச்சகட்டத்தை அடைந்த 1974இல் ஜெயலலிதாவின் 100வது படவிழா நடந்தது. அது நடந்தது ஜனவரி 6ஆம் தேதி 74ஆம் ஆண்டு. படத்தின் பெயர் திருமங்கலம். இந்த விழாவிற்கு தனக்கு வாழ்க்கை கொடுத்த எம்ஜிஆரை அழைக்காமல் அவரை வேதனைப்படுத்த வேண்டுமென்றே கலைஞர் கருணாநிதியை படவிழாவிற்கு அழைத்தார். அவருக்கு மலர் கிரீடத்தை தனது கைகளாலேயே சூட்டினார். இந்த படமும் எம்ஜிஆர் பார்த்து வேதனைப்படுகிற மாதிரி எல்லா பத்திரிகைகளிலும் வெளிவருகிற மாதிரி ஜெயலலிதா பார்த்து கொண்டார். ஜெயலலிதாவின் பட வாய்ப்புகள் படுத்துவிட்ட போது நடனம் கற்றுக்கொண்டார். அந்த நடன அரங்கேற்றத்திற்கு கூட தன்னை உருவாக்கி ஆளாக்கி உலகத்திற்கு சிறந்த வகையில் அறிமுகப்படுத்திய எம்ஜிஆரை ஜெயலலிதா அழைக்கவில்லை. அந்த நாளில் எம்ஜிஆர் ரசிகர்களும் சிவாஜி ரசிகர்களும் மோதிக்கொள்வார்கள். இதை தெரிந்து கொண்டு எம்ஜிஆரை காயப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு ஜெயலலிதா சிவாஜி கணேசன் தலைமையில் தனது நாட்டிய அரங்கேற்றத்தை நடத்தினார். இன்று தேர்தலுக்காக எம்ஜிஆர் பெயரை அப்பாவி தமிழர்களின் அறியாமையை நம்பி இழுத்து கொள்கிற ஜெயலலிதா எம்ஜிஆரை சிறுமைப்படுத்தி அவமானப்படுத்தி தவணை முறையில் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடித்தார். கடந்த காலத்தில் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆர் துரும்பு, இப்போது மாத்திரம் கரும்பு.
தனது அம்மா இல்லாமல் தனக்கு புடவை கட்டிக்கொள்ள கூட தெரியாது, அம்மாதான் தனக்கு எல்லாம் என்று கதைவிட்ட ஜெயலலிதா தனது அம்மா தனக்கு தான் நகை நட்டெல்லாம் போட்டு அலங்காரம் பார்ப்பார் என்று ஜெயலலிதா எழுதினார். ஆனால் ஜப்பான் எக்ஸ்போ 70க்கு போனபோது சந்தியா ஜெயலலிதாவை விட கவர்ச்சி கன்னியாக தன்னை காட்டிக்கொண்டார் என்பதற்கு அப்போது எடுக்கப்பட்ட ஸ்டில்களே சான்று பகர்கின்றன. குமுதம் இதழில் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 88இல் ஜெயலலிதா அளித்த பேட்டியில், என் வழிகாட்டி, என் வாழ்க்கை துணை, என் எதிர்காலம், என் பேச்சு, என் உயிர் மூச்சு எல்லாமே புரட்சி தலைவர் என்றிருந்த எனக்கு எல்லாமே முடிந்துவிட்டது என்று கலப்படமில்லாத பொய்யை எழுதினார். முதலில் அம்மாதான் எல்லாம் என்றார், பிறகு எம்ஜிஆர் தான் எல்லாம் என்றார், பிறகு தமிழ் மக்களின் அன்பு சகோதரி என்று புதிய வேடம் புனைய ஆரம்பித்து விட்டார். வேலைக்கு ஒரு வேஷம், நாளுக்கு ஒரு கோலம் ஜெயலலிதாவை தவிர வேற யாருக்கு வரும்? வீட்டுக்கு ஜானகி, நாட்டுக்கு ஜெயலலிதா என்கின்ற அபவாதத்தை கிளப்பி விட்டவரே ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் தான் தனக்கு எல்லாமே என்றாரே, கட்டிய வீட்டிற்கு வேதா நிலையம் என்றுதானே பெயர் வைத்தார். எம்ஜிஆர் நிலையம் என்று வைக்கவில்லையே. ஜெயலலிதாவின் வீட்டிலும் சந்தியா படம்தான் இருக்கிறதே தவிர எம்ஜிஆர் படம் உண்டா? எம்ஜிஆரோடு நடித்த பல நடிகைகளால் எம்ஜிஆரை பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை. இந்த ஆரிய ராணியின் அடிஷ்னல் மூளை அங்குலம் அங்குலமாக தன்னால் வெறுக்கப்பட்ட எம்ஜிஆரை தனது வளர்ச்சிக்கு முழுக்க பயன்படுத்தி கொண்டது. எம்ஜிஆர் தனது அன்னை சத்யா மீது இயற்கையாகவே பக்தி கொண்டிருந்தார். ஜெயலலிதா இதற்கு போட்டியாகத்தான் தனது அம்மா சந்தியாவை பற்றி பேட்டி கொடுப்பதும் எழுதுவதுமாக இருந்தார். எம்ஜிஆர் புதுக்கட்சி தொடங்கியதும் ஜெயலலிதாவை பக்கத்திலேயே கூட விடவில்லை. நடிகை லதாவைத்தான் உறுப்பினராக சேர்த்து கொண்டார். லதாவிற்கு கட்சியில் செல்வாக்கு சேர்கிறது என்கின்ற செய்தி ஜெயலலிதாவிற்கு எரிச்சலை உண்டாக்கியது. பின்பு ஜெயலலிதா வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவர் என்ன செய்தார் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேனலை வாட்ச் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this channel. Thank you.